Master health checkup இது வந்து இந்த வார்த்தை எல்லாருமே அதிகமா கேள்விப்பட்டிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஆனா நிறைய பேருக்கு இப்போ வரைக்கும் அது சம்பந்தமான ஒரு அவேர்னஸ் இல்லை. மாஸ்டர் ஹெல்த் செக்அப்னா என்ன, ஏன் நம்ம அதை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கு.
இது ஒவ்வொரு ஒரு டிசீஸை ஐடென்டிஃபை பண்றதுக்கோ இல்லை ஒரு டிசீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்றதுக்கும் வந்து பிரயோஜனமா இருக்கும். முக்கியமா வந்து இப்போ டயபெட்டிஸ் வந்து ஒரு ஜெனட்டிக் ஜெனட்டிக் லெவல்ல வரக்கூடிய விஷயமா இருந்தாலும் இப்போ நிறைய நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், சரியான உணவு இல்லாததுனாலே வந்து ஈஸியா ஏர்லியா இருக்கவங்களுக்கும் வந்து டயபெட்டிஸ் வரது அதிகமாவே இருக்கு. டயபெட்டிஸ்னால வர காம்ப்ளிகேஷன்ஸும் ஏர்லியரா வந்துருது.
கர்ப்பப்பை புற்றுநோயா இருக்கட்டும், பிரஸ்ட் கேன்சரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கிறப்போ அதுல இருந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா ப்ரிவென்ட் பண்ணலாம். அதை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த செல்ஸ் வந்து ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கு, கர்ப்பப்பை புற்றுநோயா மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை கூட முன்கூட்டியே நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஈஸியா நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியும். அந்த வேக்சின் கொடுக்கும்போது பதினாலு வயசு குழந்தையில இருந்தே யூஸ்வலா கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொடுக்கும்போது அந்த புற்றுநோய் வரதே தடுக்க முடியும்.
ஆஹ் இப்போ கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறது இப்போ நிறைய நியூஸ்ல ஒரு நாளைக்கு பர் டே டூ த்ரீ பார்க்க முடியுது. ஜிம்லையா இருக்கப்ப இருக்கட்டும், இல்லைன்னா பிளே கிரவுண்ட்ல ஸ்கூல்ஸ்ல விளையாடுறப்ப, ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கப்ப அப்பப்போ கார்டியாக் அரெஸ்ட் டெத்தையும் நம்மளால பார்க்க முடியுது.
எக்ஸசைஸோ ஏதாவது ஒரு உடற்பயிற்சி கொடுத்து அந்த டைம்ல வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம இசிஜி எடுப்போம். அது ஸ்ட்ரெயின் கொடுக்கும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுக்கு அதுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ப்ரீ டயபெட்டிஸாக இருக்குது, ஹெச்பிஏஒன்சி வந்து பார்டர் லைன்ல இருக்குது அப்படின்னா அவங்க வந்து சுகர் கம்மி பண்ணி சாப்பிடணும், ப்ளஸ் வந்து கார்போஹைட்ரேட்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வெயிட்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அந்த ப்ரிவெ டிசீஸை வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த பேஷண்ட் டிசீஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த டிசீஸ் இருக்குன்றதே தெரியல அப்படின்ற பட்சத்துல இப்போ ஆஸ் அ ஃபேமிலி ஃபிசிஷியன் அப்படின்னா நாங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க, நாங்கள் டெஸ்ட் எழுதி கொடுத்தோம், அவங்க பார்த்தாங்க, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறது இல்லாம.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஃபேமிலி பிசிஷியன் டாக்டர் மைதிலி அவர்கள். உங்ககிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
masterhealth checkup இது வந்து இந்த வார்த்தை எல்லாருமே அதிகமா கேள்விப்பட்டிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஆனா நிறைய பேருக்கு இப்போ வரைக்கும் அது சம்பந்தமான ஒரு அவேர்னஸ் இல்லை. மாஸ்டர் ஹெல்த் செக்அப்னா என்ன, ஏன் நம்ம அதை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. முதல்ல மாஸ்டர் ஹெல்த் செக்அப்னா என்ன அப்படின்னு ஒரு பிரீஃப் கொடுத்துருங்க.
வணக்கம், நான் doctor Mythili, family physician, Apollo clinic, வளசரவாக்கம்ல இருந்து. மாஸ்டர் ஹெல்த் செக்கப்ன்றது வந்து ஒரு பேசிக்காக நம்ம எல்லாருமே வந்து குறிப்பிட்ட பீரியட்ல வந்து ரிப்பீட்டடாக நம்ம செக் பண்ணுற ஒரு ஒரு செட் ஒரு set of blood test blood test and மற்ற இன்வெஸ்டிகேஷன் ப்ரொஃபைல்ஸ் தான். இது எல்லாருக்குமே வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒவ்வொரு ஒரு டிசீஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு டிசீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணுறதுக்கும் வந்து பிரயோஜனமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ஈஸியாக வந்து ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க முடியும், ஈஸியாக நம்மளோட ரிசல்ட்டையும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும், பேஷண்ட் அதை வந்து ஈஸியாக கொண்டு வரவும் முடியும். பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம கொண்டு வரதுனால பேஷண்ட்டுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நம்மளும் வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கும்.
அப்போனா இப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்அப் அப்படிங்கிறது ஏ டு இசட் பாடியில இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கன்ஸ் பார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளட் டெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கிறது மூலமா ஏன் நம்ம எடுத்துக்கணும், இது மூலமா என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும்?
நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டு டயபெட்டிக் ஹிஸ்ட்ரியோட வராங்க, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி டயபெட்டிஸோட வராங்க அப்படின்போது அவங்களுக்கும் நம்ம எல்லாருக்கும் பண்ணுற மாதிரியே ஒரு common blood counts, total blood counts, so normal fasting blood sugar, post prandial blood sugar, அதுக்கப்புறம் ஹெச்பிஏஒன்சி, இந்த மாதிரியான பிளட் டெஸ்ட்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு முன்கூட்டியே நமக்கு தெரிய வந்துடும் பேஷண்ட் வந்து டயபெட்டிக் இல்லை, இல்லை டயபெட்டிக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்னா பேஷண்ட் வந்து முன்கூட்டியே நம்ம எச்சரித்து அவங்களுக்கு வந்து டயட், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் சொல்லி நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து டயபெட்டிஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறதுக்காச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் முக்கியமாக வந்து இப்போ டயபெட்டிஸ் வந்து ஒரு ஜெனட்டிக் ஜெனட்டிக் லெவலில் வரக்கூடிய விஷயமா இருந்தாலும் இப்போ நிறைய நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், சரியான உணவு இல்லாததுனாலே வந்து ஈஸியாக ஏர்லியாக இருக்கவங்களுக்கும் வந்து டயபெட்டிஸ் வரது அதிகமாகவே இருக்கு. டயபெட்டிஸ்னால வர காம்ப்ளிகேஷன்ஸும் ஏர்லியராக வந்துருது. ஸோ நம்ம வந்து இதை சீக்கிரமாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணும்போது நம்ம வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு நம்ம நல்ல விழிப்புணர்வு கொடுக்கலாம். ஸோ அவங்களுமே வந்து அவங்க ஹெல்த் கான்ஷியஸோட வந்து அவங்க அடுத்த லெவலில் நம்ம டயட் இல்லை லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், உணவு பழக்கத்தும், அப்புறம் தூங்குறது, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறது, இதில் இருந்து நம்ம அவங்க டயபெட்டிக் போகாத முன்னாடியே நம்ம வந்து பண்ணலாம், இல்லை தள்ளியாவது போ போட முடியும்.
ஓகே, அதாவது ஜெனட்டிக்கலா டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதை போஸ்ட்பான் பண்ண முடியும். ஆஹ் இல்ல ஃபுட் ஹேபிட்டாலேயோ இப்போ யாருக்கும் இல்ல டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு வருது அப்படிங்கிறப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுத்திருந்தாங்கன்னா முன்னாடியே அவங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணி அதை வராம கூட தடுக்க முடியும் அப்படின்னு. இப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்அப் அப்படிங்கிறது ஆஹ் எவ்வளோ பீரியட்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த கால இடைவெளியில நம்ம அதை எடுக்கணும்?
இயர்லி ஒன்ஸ் ஆச்சும் அட்லீஸ்ட் நம்ம பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பொதுவாக நிறைய பேர் இப்போ ஸ்டார்ட்டும் பண்ணிட்டாங்க, அது வந்து ஒரு குட் இனிஷியேஷன் தான். நம்ம அப்போலோ ப்ரோ அப்போலோ கிளினிக்லேயே வந்து அப்போலோ ப்ரோ ஹெல்த்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதில் வந்து பேசிக்காக வந்து நம்மளுக்கு ஒரு மனுஷனுக்கு தேவையான com complete blood counts, so வந்து ரத்த சோகை இருக்கா இல்லையா, பிளேட்லெட் கவுண்ட்ஸ், அப்புறம் ஹீமோக்ளோபின்ஸ் எவ்வளோ இருக்குது, அதெல்லாமே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வந்து kidney functions, liver functions, cholesterol fun cholesterols எவ்வளோ இருக்குது, அந்த அந்த இதெல்லாமே ஈஸியாக வந்துடுது. மென்னாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரோஸ்டேட்டோட அந்த ஆன்டிஜென்ஸ் வந்து ஏதாவது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா மென்க்கு வந்து ப்ரோஸ்டேட்டோட கேன்சர் வந்து காமனாக வரக்கூடிய ஒன்று. அதே மாதிரி ஃபீமேலுக்குன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் இல்லை பிரஸ்ட் கேன்சர் அதுக்கான ஸ்க்ரீனிங் அந்த பேக்கேஜஸோட சேர்ந்து வரதுனால பேஷண்ட் வந்து ஈஸியாக வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
இப்போ பெண்களுக்கு நீங்க சொன்னீங்க, ஆஹ் இப்போ உமன்ஸ்க்கு வந்து நிறைய இப்போ ஃபுட் ஹேபிட் மாறுறதுனாலயா இருக்கலாம், நிறைய நோய்கள், அதுலயும் வந்து மென்ஷனா நீங்க சொல்லணும்னா நீங்க சொல்ல கர்ப்பப்பை புற்றுநோயா இருக்கட்டும், பிரஸ்ட் கேன்சரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கிறப்போ அதுல இருந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுமா? அதுக்கு அது எந்த மாதிரியான ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
கண்டிப்பாக ப்ரிவென்ட் பண்ணலாம். நம்ம ஊரில் காமனாக ஃபீமேலுக்கு ஃபீமேலுக்கு வரக்கூடியது வந்து ஒன்று பிரஸ்ட் கேன்சர், இன்னொன்று வந்து சர்விக்கல் கேன்சர். பிரஸ்ட் கேன்சருக்காக நம்ம வந்து ஃபீமேலுக்கு வந்து சோனோ மேமோகிராம் சொல்லிட்டு ஒரு ஸ்கேன் ஒரு ஸ்கேன் மாதிரி ஒன்று இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணும்போது சின்னதாக ஏதாவது கட்டி இருக்கு, இல்லை இது சந்தேகமான கட்டியா இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ இது சந்தேகமான கட்டியா இருக்கு அப்படின்னும் போது நம்ம ஏர்லியரா வந்து அது ஒரு எஃப்என்ஏசியோ பயோப்சியோ ஏதோ பண்ணி அதுக்கப்புறம் சீக்கிரமா நம்ம வந்து பேஷண்ட் வந்து ட்ரீட் பண்ணலாம். பிரஸ்ட் கேன்சரை வந்து கண்டிப்பா கியூரும் பண்ணிடலாம் நம்ம ஏர்லியரா நம்ம ஐடென்டிஃபை பண்ணும்போது. அதே மாதிரி கேன்சர் ஸ்கிரீனிங் வந்து பாப்ஸ்மியர் சொல்லிட்டு இருக்கு. பாப்ஸ்மியர் ஸ்கிரீனிங் வந்து கர்ப்பப்பை புற்று கர்ப்பப்பை வாயில இருக்க சில டிஷ்யூவை மட்டும் எடுத்து அது அது பெயின்ஃபுல்லான ப்ரொசீஜர் கூட கிடையாது, நார்மல் சின்ன ஒரு ஓபிடி ப்ரொசீஜர் தான். அதை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த செல்ஸ் வந்து ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கு, கர்ப்பப்பை புற்றுநோயா மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை கூட முன்கூட்டியே நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஈஸியா நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியும். அதனால மக்க ஃபீமேல்ஸ் வந்து ஈஸியா இந்த ரெண்டு கேன்சருக்கும் வந்து நம்ம ஈஸியாக ப்ரிவென்டபிளாக இருக்குது. இன்னொன்று வந்து முக்கியமாக சர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை புற்றுநோய் கேன்சருக்கு வந்து கார்டசில்னு சொல்லிட்டு ஒரு வேக்சினும் இருக்கு. ஸோ இது வந்து அந்த வேக்சின் கொடுக்கும்போது பதினாலு வயசு குழந்தையில இருந்தே யூஸ்வலாக கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொடுக்கும்போது அந்த புற்றுநோய் வரதே தடுக்க முடியும். H P V virus, human papilloma வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் இருக்கு. கேன்சர் உருவாகிறதுக்கான முக்கியமான காரணமே இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்க்கு அகேன்ஸ்டா ஆக்ட் பண்றது தான் வந்து இந்த வேக்சின். ஸோ எல்லாருமே வந்து முக்கியமா பெண்கள் பதினாலு வயசுல இருந்து இருக்க எல்லா பெண்களுமே வந்து கார்டசில் வேக்சின் போட்டுக்கிறது நல்லது.
மாஸ்டர் ஹெல்த் செக்அப்லயே வந்து கேன்சருக்கான ஸ்கிரீனிங் அப்படிங்கிறது இன்க்ளூட் ஆகுமா? எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே அது இருக்குமா? இல்லைன்னா அப்போலோல மட்டும் அதுக்காக தனியாக ஸ்கீம்ஸ் வச்சிருக்கீங்களா?
இருக்கலாம் மேடம். ஆனா அப்போலோ ப்ரோ Apollo Clinicல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுனால ஒரு பேஷண்ட்டோட ரிஸ்க் ஃபேக்டர், அவங்களோட பழக்க வழக்கம், அவங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இதெல்லாமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்க ஏஜ்க்கு அவங்க ரிஸ்க் ஃபேக்டருக்கு தகுந்த மாதிரியான சில டெஸ்ட்டோ அவங்களுக்கு தேவையானதை மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸோ ஃபோர்டீன் இயர்ஸ் சில்ட்ரன் வராங்க, இப்போ பெண்கள் வராங்க, அவங்க ரீப்ரொடக்டிவ் ஏஜ்ல இல்லாதவங்க அப்படின்னா அவங்களுக்கு பேப்சின்றது தேவைப்படாத ஒன்றா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அது அனாவசியமா இருக்கலாம். இப்போ தேர்ட்டி இயர்ஸ்ல வர பெண்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என் அவங்க ஏஜ்க்கு தேவையான சில டெஸ்ட் எல்லாம் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கலாம். இப்போ அவங்க ஃபேமிலிலே வந்து ஒரு கேன்சர் இருந்திருக்கு அப்படின்னா அந்த கேன்சருக்கான மார்க்கர்ஸ் முன்னாடி ஐடென்டிஃபை பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஆண்கள்னா ஆண்களுக்கு வந்து ப்ரோஸ்டேட் பிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம் காமனாக வரதுனால. இப்போ அவங்க ஃபேமிலியில வேற ஏதாவது கேன்சர் ரிலேட்டட் பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னா அந்த ஐடென்டிஃபை பண்றதுக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹ் இப்போ கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறது இப்போ நிறைய நியூஸ்ல ஒரு நாளைக்கு பர் டே டூ த்ரீ பார்க்க முடியுது. ஜிம்லையா இருக்கப்ப இருக்கட்டும், இல்லைன்னா பிளே கிரவுண்ட்ல ஸ்கூல்ஸ்ல விளையாடுறப்ப ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கப்ப அப்பப்போ கார்டியாக் அரெஸ்ட் டெத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. மாஸ்டர் ஹெல்த் செக்அப் மூலமா இந்த மாதிரியான விஷயத்துல இருந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒரு மாஸ்டர் செக்அப்னா கண்டிப்பா வந்து ஒரு இசிஜி, பேஸ்லைன் இசிஜியாவது நம்ம எடுத்துருவோம். இப்போ இசிஜிலேயே வந்து சில சேஞ்சஸ்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பிராடிகார்டியா இருக்கு, இல்லை ஒரு எக்டோபிக் இருக்குது அப்படின்னா, ஏதாவது எக்ஸ்ட்ராவா ஒரு வேவ்ஸ் வருது அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணலாம் நம்ம ஈஸியாவே. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபர்தராக நம்ம வந்து த்ரெட்மில் டெஸ்ட்டோ எக்கோவோ அவங்களுக்காக நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். நம்ம இப்போ ஆல்ரெடி ஃபேமிலியில வந்து ஒரு கார்டியக் ஹிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னா நமக்கு தெரியும் கண்டிப்பா இவங்களுக்கும் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றது. அப்போ அவங்களுக்கு ஒரு த்ரெட்மில் நம்ம சஜஸ்ட் பண்றோம். சிம்டமேட்டிக்கா இல்லாத பேஷண்ட் வந்து ஒரு த்ரெட்மில் பண்றோம் அப்படின்னா, அதாவது எக்ஸசைஸோ ஏதாவது ஒரு உடற்பயிற்சி கொடுத்து அந்த டைம்ல வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம இசிஜி எடுப்போம். அது ஸ்ட்ரெயின் கொடுக்கும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுக்கு அதுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஸோ வந்து நம்மள பெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இருதயத்துக்கு போற ரத்த ரத்த குழாயில பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரத்தம் கம்மியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, செஸ்ட் பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றத முன்கூட்டியே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் முன்னாடியே ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி சடன் கார்டியக் டெத்லாம் இருக்கா அப்படின்னும் போது சில பேருக்கு வந்து இயற்கையாவே வந்து இருதயத்துல வந்து பிரச்சனை, ஸ்ட்ரக்சரல் பிரச்சனையாவே இருக்கலாம். அதை வந்து நம்ம எக்கோ மூலயமா நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இது நம்ம ஸ்கிரீனிங் மாதிரி பண்ணும்போதே இந்த பிரச்சனை இருக்கு, இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு நம்ம கார்டியாலஜிஸ்ட் பார்த்துட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறதுனால இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்க முடியும்.
இப்போ மாஸ்டர் ஹெல்த் செக்அப் அப்படிங்கிறது எந்த ஏஜ்ல இருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம்? ஏன்னா அஹ், குழந்தைங்களுக்குமே சம் ப்ராப்ளம்ஸ் இப்போ இருக்கு, சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே. எந்த ஏஜ்ல இருந்து மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுத்தா நல்லது?
மாஸ்டர் ஹெல்த் செக்அப் வந்து நம்ம டீனேஜ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ப்ரிவென்டிவ் ஹெல்த் சிஸ்டம்னே நம்ம அப்போலோவில் இருக்குது. இது வந்து மொதல் வந்து ஒரு பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ரிஸ்க் ஃபேக்டர் இதெல்லாம் நம்ம வந்து வச்சுட்டு ஒரு டிசீஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து அந்த டிசீஸ்லேருந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுறோம், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இரு ஆல்ரெடி நோய் இருந்துச்சு, ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அந்த டிசீஸ்லேருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுலேருந்து ஓவர் கம் பண்ணவும் வைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு ஃபேமிலி ஃபிசிஷியனா உங்களுக்கு கிட்ட வர பேஷண்ட்ஸ்க்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்போட இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? அவங்கள ஃபாலோ அப்ல அவங்க கிட்ட இருந்து ஒரு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குன்னா அதுல இருந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க செய்றீங்க?
இப்போ ஃபேமிலி ஃபிசிஷியனாக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு பேஷண்ட் நம்மகிட்ட வராங்க அப்படின்னும் போது அவங்களோட ஃபர்ஸ்ட் அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் வேற ஏதாவது தொந்தரவு ஏதாவது இருக்கா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து அவங்களோட இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கா, ஏதாவது மருத்துவத்துல இருந்திருக்காங்களா, ட்ரக்ஸ் ஏதாவது எடுத்திருக்காங்களா, சர்ஜரிஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அவங்க ஜெனிக் ஜெனட்டிக்கல் லெவல்ல ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்திருக்கா, பேட்டர்னல் பிரச்சனை ஏதாவது இருந்திருக்கா, ஃபேமிலியில ஏதாவது ஹிஸ்ட்ரி ஏதாவது இருந்திருக்கான்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணும்போது நம்மளுக்குள்ளேயே வந்து இதெல்லாம் இவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றத நம்ம கொஞ்சம் முன்னா முன்கூட்டியே நம்மளுக்கும் தெரியும். ஸோ அதுக்குரிய டெஸ்ட் எல்லாம் நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ பேஷண்ட் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு முடிச்சுட்டு வராங்க அப்படின்போது ஃபர்ஸ்ட் அந்த டெஸ்ட் எல்லாம் நம்ம வந்து ஒரு வாட்டி ஃபுல்லாக நம்ம வந்து கோ த்ரூ பண்ணிட்டு அந்த டெஸ்ட்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அந்த டெஸ்ட்டுக்கு மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா நம்ம ஒருவேளை அந்த பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய நோயா இருக்கு, வர மாதிரி இருக்கலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னும் போது அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு என்னென்ன இருக்கும் அதெல்லாமே நம்ம பண்ணலாம். எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் சின்னதாக ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குன்னா நிறைய தண்ணி குடிக்க சொல்றதுல இருந்து நிறைய தண்ணி குடிக்கணும், நல்லா யூரின் போகும் அப்படின்னு சொல்றது. அப்புறம் டயபெட்டிஸ் வந்து ப்ரீ டயபெட்டிஸாக இருக்குது, ஹெச்பிஏஒன்சி வந்து பார்டர் லைன்ல இருக்குது அப்படின்னா அவங்க வந்து சுகர் கம்மி பண்ணி சாப்பிடணும், ப்ளஸ் வந்து கார்போஹைட்ரேட்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வெயிட்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுல இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அந்த ப்ரிவெ டிசீஸை வரவே வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த பேஷண்ட் டிசீஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த டிசீஸ் இருக்குன்றதே தெரியல அப்படின்ற பட்சத்துல புதுசா நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணி அந்த பேஷண்ட் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து கரெக்டாக நம்ம கொண்டு போகலாம். ஒருவேளை இது வந்து ஸ்பெஷலான ஒரு ஸ்பெசிஃபிக்கான டாக்டர் வேணும் அப்படின்னா நம்ம ஸ்பெஷலிஸ்ட் எல்லா டாக்டர்ஸுமே இருக்காங்க நம்மள. அந்தந்த ஸ்பெஷாலிட்டிக்குரிய கார்டியாலஜிஸ்ட்னா அவங்களோட அட்வைஸோ, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்னா அவங்களோட அட்வைஸோ நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்ல நம்ம கரெக்டான டைம்ல கொடுக்கும்போது பேஷண்ட் வந்து கண்ட்ரோல்லையும் இருப்பாங்க, டிசீஸ் கண்ட்ரோல்லையும் ஈஸியாக காம்ப்ளிகேஷன்ஸ்ல இருந்து அவங்க இப்போ காம்ப்ளிகேஷன்ஸ்க்கே போகாமலையும் நம்ம தடுக்கலாம். டிசீஸ்ல இருந்து ஓவர் கம் பண்றதுக்கும் நம்ம வந்து இந்த டைம் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரிவென்டிவ் ப்ரெடிக்ட் பண்றதுக்கும் ப்ரிவென்ட் பண்றதுக்கும் ஓவர் கம் பண்றதுக்கும் இந்த pro health and health care வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அப்போ நீங்க வந்து ஒரு பேஷண்ட் கூட ஃபாலோ அப்லயே இருக்கணும்.
ஆமா, இப்போ ஆஸ் அ ஃபேமிலி ஃபிசிஷியன் அப்படின்னா நாங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க, நாங்கள் டெஸ்ட் எழுதி கொடுத்தோம், அவங்க பார்த்தாங்க, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறது இல்லாம அந்த பேஷண்ட் வராங்க, முக்கியமாக நம்ம அப்போலோவில் ஃபேமிலி ஃபிசிஷியன்னே இதுக்காகவே இருக்காங்க. ஸோ வந்து ஒரு பேஷண்ட் வராங்க, பிளட் டெஸ்ட்டோட வராங்க, நம்ம சொல்றத நம்ம செஞ்சுட்டு கொண்டு வராங்கன்னும் போது அந்த பேஷண்ட்டோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்றதை நம்ம நம்மளுக்கு வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். அவங்களுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்றதும் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். இந்த டாக்டர் கிட்ட நீங்க போகும்போது உங்களுக்கு கரெக்டான ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கலாம். இப்போ கார்டியோ பிரச்சனைக்கு தேவையானது கார்டியாலஜிஸ்ட் தான் கிடைக்கும் இல்லையா? ஸோ சில சமயம் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு தெரியாது எந்த டாக்டர் கிட்ட போகணுன்றதே. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறதுல இருந்து பேஷண்ட் அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி பண்றாங்கன்றதை நம்ம பாக்குறதுல இருந்து திருப்பி அந்த பேஷண்ட்டை வந்து ஃபாலோ பண்ண வச்சுட்டு அவங்களோட அவங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு, இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்காங்கன்றத ஒரு ட்ராக்லயே வச்சு நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு நம்ம அப்போலோ ஃபேமிலி ஃபிசிஷியன்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க.
ஆ இந்த ஃபேமிலி பிசிஷியன் அப்படிங்கிற வேர்டு கொஞ்சம் புதுசா இருக்கு. ஏன்னா எங் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் எல்லா இடத்துலயுமே ஜெனரல் பிசிஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கும் ஃபேமிலி பிசிஷியனுக்கும் என்ன டிஃபரன்ஸ் என்ன?
அதான் ஃபேமிலி ஃபிசிஷியன்னும் போது நம்ம ஜென்ரல் ஜென்ரல் ஃபிசிஷியன் தான் வருவாங்க, அதான் ஒரு டைமோட அவங்களோட டியூட்டி முடிஞ்சதுன்ற மாதிரி தான் யூஸ்வலா இருக்காங்க.
ம்.
நம்ம ஃபேமிலி ஃபிசிஷியன்னும் போது அந்த பேஷண்ட் ப்ளஸ் ஃபேமிலி அவங்கள அப்படியே அந்த ஃபேமிலியாவே நம்ம வந்து அடாப்ட் பண்ணி அவங்கள ட்ரீட்மெண்ட்டோ இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட ஜெனட்டிக் லெவல் டெஸ்ட்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கம்ப்ளீட்டா அந்த பேஷண்ட்டோட ஃபாலோ அப், அவங்க லாங் ரன், அவங்க ஃபுல்லாமே அவங்களோட லாங் ரன்க்கு நம்ம பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்றது தான். ஃபுல்லாமே அவங்க ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்குமே வந்து நம்ம கூடவே ட்ராவல் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
இரவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு thank you doctor.
நன்றி.